ஒரு தாத்தா தன் பேரனிடத்துல அடிக்கடி பைபிள் வாசித்தியா, பைபிள் வாசித்தியா என்று கேட்டுக்கொண்டே இருப்பாராம். அந்த பேரனும் ஒரு நாள் தாத்தாவை பார்த்து, தாத்தா தாத்தா இப்படி பைபிள் வாசி பைபிள் வாசின்னு சொல்லிக் கொண்டே இருக்கிறீங்களே, நீங்களும் தான் வாசிக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது மனதுல நிற்குதா? இது வாசிக்கிறதுனால உங்களுக்கு என்ன பயன் நடந்துச்சு? எதுவுமே இல்லையே, நீங்க அப்படியே தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டானாம். உடனே இந்த தாத்தா ஒரு உடைந்த அழுக்கான ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து இதுல நீ தண்ணி நிரப்பணும் அப்படின்னு சொல்லி கையில கொடுத்தாராம். பேரனும் அந்த பாட்டிலை நிரப்பி கொண்டிருக்கும் பொழுது அந்த பேரன் சொன்னானா, தாத்தா நீங்க என்கிட்ட கொடுத்தது ஒரு வாட்டர் பாட்டில், இதுல எப்படி இந்த தண்ணி நிரம்பும் அப்படின்னு சொல்லும் பொழுது தாத்தா வந்து பேரனை பார்த்து சொன்னாராம், தம்பி நான் உன் கையில கொடுத்தது ஓட்ட பாட்டில் தான், ஒரு அழுக்கான ஒரு பாட்டிலை நான் உன் கையில கொடுத்தேன், ஆனா இப்போ பாரு எவ்வளவு கிளீனா இருக்கு பாத்தியா. இதே போலதான் நம்முடைய வசனங்களை நம்ம வாசிக்க வாசிக்க அது நம்ம மனதுல நிற்குதோ நிக்கலையோ, ஆனா அந்த வசனங்கள் நம்ம இடத்துல கிரியை செய்யும். எப்படி இந்த அழுக்கான பாட்டில இந்த வாட்டர் நிரம்பி நிரம்பி அந்த அழுக்கான காரியங்கள் எல்லாவற்றையும் வெளியேற்றி ஒரு சுத்தமான ஒரு தண்ணீரை பார்க்க முடியுதோ, அதே போல நம்முடைய இருதயத்துல இருக்கிற எல்லா அழுக்குகள், நம்முடைய சுவாபங்களை இந்த வசனங்கள் மாற்றும் என்று சொன்னாராம்.